நம்முடைய கழக தலைவர் முதலமைச்சர் அவர்கள் இப்போது நிருபர்களை பார்த்துருப்பாங்க. நீங்களும் அவங்க நிருபர்கள் கேட்ட கேள்வியெல்லாம் கேட்டிருக்கீங்க. நாளைக்கு வந்து இன்னைக்கு நாளை சாயந்தரம் ஒரு பொதுக்கூட்டம் நடத்துகிறோம். நாளை மறுநாள் 3ஆம் தேதியிலிருந்து உறுப்பினர் சேர்க்கறது ஆரம்பிக்கிறோம். உறுப்பினர் சேர்க்கறது ஆரம்பிக்கிறது மண், அது அவரே சொன்னார், மண் மொழி மற்றும் மானம் காப்பதற்காக ஓரணியில் தமிழ்நாடு என்ற அளவில் அந்த தலைப்பிட்டு தான் உறுப்பினர் சேர்க்க போகிறோம். அப்படி உறுப்பினர் சேர்க்க போகிற இடத்துல ஒவ்வொரு வீட்டுக்கு போகும்போது விருப்பப்பட்டால் அவங்க உறுப்பினர் சேரலாம், இல்லைன்னா வேண்டியதில்லை, அவங்க விருப்பப்படலைன்னா அது சேர்க்க வேணாம்னு சொல்லிட்டார். ஆனால் அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை எவ்வாறு வஞ்சிக்கிறது, கல்விக்குள்ள நிதி தரவில்லை, ஜல்ஜீவன் திட்டத்திற்குரிய நிதி தரவில்லை, 100 நாள் வேலை திட்டத்துக்கு தாமதமாக தருகிறது, அதே மாதிரி வீடு கட்டு திட்டத்துக்கும் பணம் தரவில்லை, இதையெல்லாம் எடுத்து சொல்லி அவர்களுக்கு இந்த நாட்டை எப்படியாவது வஞ்சிக்கிறதை பற்றி எடுத்து மக்களிடம் சொல்லி அவர்கள் தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். விருப்பப்பட்டால் சேர்க்கலாம், விருப்பப்படலைன்னா விட்டுடலாம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா நீட் தேர்வு விலக்கு, இப்போ நமது மதுரையில் இருக்கிற அந்த இடத்த கூட அவங்க ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ வந்து அவங்க நம்ம பழமையான நகரம் தமிழ்நாடு என்பதை, தமிழர்கள் என்பதை அதை கூட அவங்க ஏற்றுக்கல. அதுக்கெல்லாம் திருப்பி திருப்பி அவங்க கடிதம் எழுதுறாங்க. ஒரு பாசிச உணர்வோடு மற்ற மாநிலங்கள் பார்த்தீங்கன்னா பீகார், உத்தரப்பிரதேசலாம் பார்த்தீங்கன்னா இந்தியை மட்டுமே கற்றுக்கணும், பாக்கியெல்லாம் கற்றுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. இப்போ நம்ம இருமொழி கொள்கையை வச்சுருக்கோம். இன்றைக்கு நேற்று பார்த்தா மகாராஷ்டிராவில் பாஜக முதல்வரே சொல்லிட்டார், எங்களுதுல வந்து ஹிந்தி வேண்டியதில்லை, நாங்கள் இருமொழி கொள்கைக்கு வந்துடுறோம் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறார். எனவே இந்தி திணிப்பு ஒரு பக்கம், நமக்கு வர வேண்டிய சலுகைகளை தராமல் இருப்பது ஒரு பக்கம், எப்படியும் அந்த பாசிச அதை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக ஒன்றிய அரசு பல முயற்சிகள் எடுத்து கொண்டிருக்கிறது. அதை மக்களிடம் விளக்க வேண்டும். விளக்கிவிட்டு ஓரணியில் தமிழ்நாடு என்ற அளவில் இதை நாம் உறுப்பினர் இல்லை என்று சொன்னாலும் கூட ஒன்றிய அரசு வஞ்சிப்பதை மக்களிடம் சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் இந்த நாளை 3ஆம் தேதியிலிருந்து அந்த பயணத்தை தொடங்குகிறோம். எனவே ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினரும், அதே போல் மாவட்ட கழக செயலாளர்கள், அமைச்சர்கள் எல்லாம் ஒவ்வொரு இடமா அவங்கவுங்க பகுதியில் அவங்கவுங்க போய் சேர்க்க போகிறோம். இதுதான் இந்த இங்கே இருக்கிறது. கீழடிலாம் சொன்ன மாதிரி கீழடியில் அவங்க ஏற்றுக்கல. என்ன இப்போ பார்த்தா பொருணை வந்துருச்சு. திருநெல்வேலியில் பொருணை கட்டி முடிக்க போகிறாங்க. அந்த ஏரியாவில் தூத்துக்குடியில் இருக்கிற பகுதியிலேருந்து தமிழ்நாடு பண்டைய நாகரிகம் என்பது நேற்று முன்தினம் பத்திரிகையிலே பார்த்துருக்கலாம். அந்த மண்டை ஓட்டை வச்சு 2500 வருஷம் 3000 வருஷத்துக்கு முன்னால் தமிழர்கள் எப்படி இருந்தார்கள்லாம் வந்திருக்கு. அதை கூட அவங்களால ஏற்றுக்க முடியல. இதையெல்லாம் மக்களிடம் சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் இந்த தொடர் பயணத்தை திராவிட முன்னேற்ற கழகம் கையில் எடுத்திருக்கிறது. வேற ஏதாவது கேட்டால் நான் சொல்றேன். இலக்கு வந்து ஒரு ஒரு அவங்க தமிழ் அரசு சொல் நம்முடைய கலைஞர் தலைவர் சொல்லியிருப்பது 30% சேர்க்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். உதாரணத்திற்கு 2,40,000 வாக்குகள் ஒரு தொகுதியில் இருக்குமானால் 30% என்று அதை சேர்க்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். 2,40,000 போது பதிவாகிறது 2 லட்சம் தான் பதிவாகும்.
இருக்கிறவங்க, இறந்தவங்க, மாறி போனவங்க எல்லாம் அதில் 30% என்ன கணக்கு வரும்னா ஒரு 2 கோடி மக்களுக்கு மேலாக உறுப்பினர் சேர்ப்பது தான் இலக்காக வைத்து செல்வோம்.
ஏற்கனவே எவ்வளவு பேர் சார் இருக்காங்க?
ஒரு கோடிக்கு மேலே இருக்காங்க. முழுசாக கணக்கு தெரியல, ஆனால் 1 கோடிக்கு மேலே இருக்காங்க. மேற்கொண்டு கேட்குறோம். போன தடவை
மேற்கொண்டு 2 கோடியா? மேற்கொண்டு 2.
மேற்கொண்டு 2 கோடி இல்லை, மொத்தத்தில் 6 கோடி வாக்காளர் இருக்காங்க.
ஏற்கனவே எவ்வளவு இருக்கு?
6.5 கோடி வாக்காளர்ல 30%ன்னா 1 கோடி 80 லட்சம், 2 கோடி நெருங்கும். அதான் அதான்
உங்க மாவட்டத்துல, திருச்சி மாவட்டத்துல எவ்வளவு?
தவெக வந்து 2 கோடின்னு சொல்லி சொல்லியிருக்காரு
திருச்சி மாவட்டத்தில் 9 தொகுதி இருக்குது, 24 லட்சம் ஓட்டு இருக்குது. அதை கணக்கு 30% சேர்க்கறதுக்காக முன்னெடுக்கிறோம். ஒரு சில இடங்களில் கூடவும் இருக்கும், குறைச்சும் இருக்கும். ஆனால் ஒட்டுமொத்தமாக மாவட்டத்தில் நம்ம அதை பார்க்குறோம்.
சார். நீங்க சொல்ற அளவு வந்து கம்மியா இருக்கு. ஆல்ரெடி தவெக வந்து 2 கோடி உறுப்பினர்கள் சேர்க்கிறோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எப்படி ஆண்டாண்டு காலமா இருக்கீங்க? அவங்க நேற்று வந்த கட்சி, அவங்க 1 இயர்ல 2 கோடி ரூபாய், அவங்க 2 கோடி பேர் எப்படி சேர்க்க முடியும் அவங்க?
புதுசாக கட்சி ஆரம்பிக்கிறவர் நாங்கள் 50 லட்சம் சேர்ப்போம்னு சொன்னால் யார் நம்புவா? அவங்க வந்து 2 கோடி சேர்க்குறேன்னு சொல்லுவார். 75 வருஷம் ஆன கட்சி, 100 வருஷம் ஆன காங்கிரஸ் கட்சி இருக்குது. இருக்கிற எங்கள் கூட்டணியில் இருக்கிற அவர் நம்ம திருமாவளவன் போன்றவர்கள், கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் 100 வருஷத்துக்கு பழமையான கட்சி. அவங்களுடைய கொள்கை தெரியும், மக்களுக்கு தெரியும், அவங்க எப்படி இருந்துக்குவாங்கன்னு தெரியும். நாங்கள் சொல்கிறோம், இது வந்து 30% வாக்குன்னா மொத்தம் 6.5 கோடி வாக்காளர்கள் 30% என்று திராவிட முன்னேற்ற கழக தலைவர் சொல்லியிருக்கிறார். எனவே அவர்கள் சொல்வது அது அவர்களுடைய எண்ணம், அது செய்கிறார். வேற ஒன்றும் அதுக்கு ஒன்றும் பெருசு.
சிவகங்கை வாலிபர் இந்த மரணத்துல சிபிஐ விசாரணை நடத்தணும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி
அது அவருக்கு வந்து நான் என்ன சொல்கிறது, அவர் வந்து சுடப்பட்டதே தெரியாது, நான் டிவியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்ன முதலமைச்சர். இப்போ அவர் அன்னைக்கு அந்த நடந்த பிரச்சனைக்கு உடனடியாக 6 பேரையும் போலீஸை கைது பண்ணியிருக்காங்க, எஸ்பியை டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க, நடவடிக்கை முழுசாக எடுத்திருக்கிறாங்க.
சார், அந்த விவகாரத்துல இப்ப வந்து காவலர்கள் அந்த நபரை தாக்குற வீடியோ வந்து தற்போது வெளியாயிருக்கு.
அந்த அடிக்கிற வீடியோ
அந்த நபரை அடிக்கிற வீடியோ தற்போது வெளியாயிருக்கு. அது உரிய நடவடிக்கை எடுக்காம கைது.
அதான் முதலமைச்சர் இப்போ கேட்டாங்களே, தலைவரே கேட்டாங்க, நாங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கோம், மேலே நாங்கள் அது யார் இருந்தாலும் தண்டிப்போம்னு சொல்லியிருக்கிறாரு.
இல்ல, அந்த டிஎஸ்பி அதில் பேர பேசினார் அப்படின்றதெல்லாம் ஒரு குற்றச்சாட்டு.
இல்லைங்க, நீங்கள் அதை முழுசாக எங்களுக்கு தெரிஞ்சதை விட உங்களுக்கு தெரிஞ்சதை விட அவருக்கு நேராக எல்லாம் தெரியும். நீங்கள் அவருக்கு வாய்ப்பு அதிகம், ஏன்னா அங்கங்கே போலீஸ் இருக்காங்க, அவங்க சொல்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதை பார்த்தா முதலமைச்சர் சொல்கிறாரு, நடவடிக்கை எடுத்திருக்காரு, போலீஸை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, எஸ்பியை டிரான்ஸ்ஃபர் பண்ணி காத்திருப்போர் பட்டியலுக்கு அனுப்பிச்சிட்டாங்க, எல்லாமே நடவடிக்கை எடுத்துருக்காங்க. நடவடிக்கை எடுக்கலைன்னா தானே பிரச்சனை.
தனிப்பெரும்பான்மையுடன் ஏடிஎம்கே ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி சொல்லியிருக்காரு.
அப்படி சொல்லலைன்னா அவர் எப்படி அவரோட யார் கூட்டணி சேர்வார்? நீங்கள் வந்து அவர் வந்து என்ன சொல்கிறாரு, நிறையா நாங்கள் வருவோம், எங்களை பெரிய கூட்டணி அமைப்போம்னு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கார்.
பெரிய அதிமுக சொல்லுது, ஆரம்பத்திலேருந்து என்ன சொல்றாரு, பெரிய கூட்டணி அமைப்போம், திமுக கூட்டணியிலிருந்து நாங்கள் இழுப்போன்ற மாதிரி சொல்றாரு. திமுக கூட்டணியில பிளவு ஏற்பட்டிருக்கிற மாதிரிலாம் நேற்றுலாம் வைகை செல்வன் பேசியிருக்காரு, மற்ற பேர் எடுத்திருக்காங்க. ஆனால் கூட்டணி உறுதியாக இருக்கிற கூட்டணி திமுக கூட்டணி மட்டும்தான் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். இதில் வந்து யாரும் எந்த விதமான வேணா ஒவ்வொருத்தர் கேட்குறாங்க, கேட்கறது தலைவர் போய் சொல்லியிருக்காரு, தேர்தல் நேரத்தில் வருவோம் பேசி தீர்த்து கொள்வோம்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அவங்க என்ன சொல்றாங்க, முதல் நாள் கூட்டணி சேரும்போது அதிமுக தலைமையில கூட்டணின்னு அறிவிச்சாங்க சென்னையில். மதுரையில் வந்து அந்த உள்துறை அமைச்சர் பேசுகிற போது கூட்டணி என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் சொல்றாரு. அதுக்கு என்ன அவர் பதில் சொல்லியா? இது வரைக்கும் அவர் பதில் எதிர்கட்சி தலைவர் என்ன பதில் சொல்லியா?
இணைப்பு இருக்கு, பிணைப்பு இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
என்ன
இணைப்பு இருக்கு, பிணைப்பு இல்லைன்னு.
அப்படி அப்படி சொல்லாம தெளிவா சொல்லுவோம், நாங்க தான் இருப்போம், அவங்கள சேர்க்க மாட்டோம்னு சொன்னா தானே கணக்கு. இணைப்பு பிணைப்புலாம் அதை
தேசிய ஜனநாயக கூட்டணியில அதிமுக பிஜேபி இருக்காங்க, இன்னும் மற்ற கட்சிகள் வரும்னு சொல்லியிருக்காங்க. எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை, திமுக கூட்டணியில தான் பிரச்சனை இருக்கு. விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் எல்லாருமே மாறி மாறி எல்லாம் இது பண்ணிட்டு இருக்காங்க. இரட்டை இலக்கத்துல வந்து இது கேட்டுருக்காங்க. அது போல முதல்வர் வேட்பாளர் இன்ன வரைக்கும் யாருக்கும் திமுக இதுல சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி
ஏங்க முதல்வர் வேட்பாளர் தளபதி தாங்க. ஏன் என்ன என்ன புதுசா கேட்குறீங்க?
புதுசா புது கூட்டம்
தளபதி தான் முதல்வர்.
எல்முருகன் சொல்லியிருக்காருண்ணே, நேத்து எல்முருகன் சொன்னார்ல.
மத்திய இணையமைச்சர் எல்முருகன் சொல்லியிருக்காரு. மத்திய இணையமைச்சர் எல்முருகன் சொல்லியிருக்காரு.
ஏங்க வேணாங்க.
எல்பூர்வ பதவி.
இந்த ஓரணியில் தமிழ்நாட்டுல எதிர்கட்சி முக்கிய நிர்வாகிகள்லாம் வந்து கட்சியில சேர்க்க வாய்ப்பு இருக்கா?
எங்க கட்சிக்கு விருப்பப்பட்டு வந்தால் இணைத்துக் கொள்வோம், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. உறுதியாக இணைச்சிக்குவோம், விருப்பப்பட்டு வரணும். அதில் நாங்களா போய் யாரையும் கேட்கல, அவங்களாம் வந்தாங்கன்னா நிச்சயம் உறுதியாக எடுத்துக்குவோம். அதில் என்ன இருக்கு? கட்சி வளர்ச்சி
சார், இந்த உறுப்பினர் சேர்க்கையில மத்திய அரசுக்கு எதிரான விஷயங்கள் பல விஷயங்கள் சொன்னீங்க. பட் ஆனால் லோக்கல்ல அவங்கவுங்களுக்கு நிறைய இஷ்யூஸ் இருக்கும். இப்ப தெருவில் இருக்கிற பல விஷயங்கள், இப்ப அதை வந்து நம்ம கட்சி நிர்வாகிகள் என்ன மாதிரி சொல்லி அவங்கள உறுப்பினர்களா சேர்க்க முன் வருவாங்க?
சொல்லுவாங்க.
லோக்கல்ல என்ன மாதிரி சேலஞ்சஸ் எல்லாம் நீங்க முன்னாடியே நீங்க கணிச்சிருப்பீங்களா?
லோக்கல்ல அவங்களுடைய சொந்த கிரீவன்சஸ் இருக்கும். ஒரு வீட்டில் போய் கேட்குறோம், அவங்களுக்கு ஒரு ஏதாவது காரியங்கள் இந்த அரசு சார்பாக எடுத்து சொல்லி அது நடைபெறாமல் இருக்கலாம், தாமதப்பட்டு கூட இருக்கலாம். சட்டப்படி நடக்கும்னா அதை முடிச்சு கொடுக்கறதுக்குள்ள ஏற்பாடு பண்ணுவோம். நடக்க முடியாத நாங்களே என்ன பண்ண முடியும்? சட்டப்படி ஒரு பட்டாவே கேட்குறாருன்னு வச்சிங்களேன், பட்டா கொடுக்க தகுதியான இடம் இருந்தால் தான் பட்டா கொடுக்க முடியும். ஓடத்தெரு புறம்போக்கு, ஓடை புறம்போக்கு, களத்து புறம்போக்கு, ஆற்று புறம்போக்கு அப்படி இருக்கிற நிலம். அதே மாதிரி இப்போ திருச்சியில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நிலம் ஒருத்தர் பேரில் இருக்குது, ஆனால் அவர் எங்கேயுமே இல்லை. அந்த ஊரில் அந்த இடத்துல 50 வருஷம் 100 வருஷம் வீடு கட்டிட்டு இருக்கிறாங்க. அவங்க பட்டா கேட்குறாங்க. நிலம் யாரும் உரிமையாக அரசாங்கத்து நிலமா இருந்தால் உடனே கொடுத்துரும். அரசாங்க நிலம் தனியார் நிலங்கும் போது எப்படி அதை வந்து அறிவிக்கப்படாத ஒரு இதாக அறிவித்து அதுக்கு ஒரு டைம் கொடுத்து தான் அதை கொடுக்க முடியும். அது மாதிரி கிரீவன்சஸ் இருக்கும். கிரீவன்சஸ் இருந்து நிறைவேற்றப்பட்ட கிரீவன்சஸ் இருந்தால் உறுதியாக செய்வோம்.
சார், திமுகல உட்கட்சி பிரச்சனை இருக்கு.
அதில்
அந்த கூட்டத்தை விட கொஞ்சம் பிரச்சனை நடந்தது. அதெல்லாம் எப்படி சமாளிக்க போறீங்க?
சார், நாங்கள் அதெல்லாம் சமாளித்தோம் சார். 40 வருஷம் ஆச்சு. நீங்கள் வந்து அதெல்லாம் ஒரு பிரச்சனை. எங்கள் அண்ணன் தம்பி தான், ஒருத்தன் திட்டுவான், ஒருத்தன் வாழ்த்துவான். நான் கேட்டுக்குவோம். ஏற்கனவே சொன்னீங்க ஒருத்தர் உங்களை பற்றி இப்படி பேசுகிறாருன்னு. அவர் அப்படி பேசுனாதான் அவர் அந்த கட்சியில் இருக்க முடியும். எங்களோட இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா நாங்கள் பேசி தீர்த்துக்குவோம். அதுலலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பிரச்சனைனா சார் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கலாம். ஆனா எட்டி வச்சுலாம் சண்டை நடக்குது.
அது எனக்கு எட்டி உதச்சிலாம் சண்டை நடக்கிறதுலாம் எனக்கு தெரியலையா, அப்படிலாம் இருக்காதுங்க. அது மாதிரிலாம் இருக்காது. இருந்தாலும் கண்டிக்கத்தக்கது. அதெல்லாம் ஒன்றும் மாட்டல. யார் இருந்தாலும் கண்டிக்கத்தக்கது. எதுவுமே நம்ம தலைமை இருக்குது, மாவட்ட கழகம் இருக்குது. எங்களால் தீர்க்க முடியலன்னா தலைமை இருக்குது, தீர்த்துக்கணுமே தவிர ஒரு வன்முறைங்கிறது சாத்தியமில்லாத விஷயம்.
Sir, next 4 or 5 months
ஆட்சிக்கு வந்தா NEET தேர்வுக்கு ஆட்சிக்கு வந்தா தொடர் கைது நீட் தேர்வு விலக்கு அப்படின்னு சொல்லி தான் நம்ம ஆட்சிக்கு வந்தோம். இப்ப அந்த கோரிக்கை இப்போ வரைக்கும் சரியா நிறைவேற்றப்பட முடியாத சூழ்நிலை எப்படி மக்கள்
அப்படியே தான் சார். தேசிய ஜனநாயக கூட்டணி மட்டும் ராஜீவ்காந்தி தலைமையில் அமைந்திருக்குமானால் முதல் எடுத்தவுடனே அது தீர்க்கப்பட்டிருக்கு. ஒன்றியத்திலே மாறுபட்ட அரசு, ஏற்கனவே இருந்த அரசு வந்து விட்ட காரணத்தால் அதை எங்களால் தீர்க்க முடியவில்லை என்று முதலமைச்சரே சொல்லியிருக்கிறார். ஆனால் இன்னும் எங்களுடைய கோரிக்கை அப்படியே இருக்கிறது. மத்தியில் ஆட்சி மாற்றம் ஏற்படுமானால் உறுதியாக தமிழ்நாட்டில் நீட் தேர்வு இருக்காது. எங்களுடைய சாதகமான ஆட்சி வருமானால் நீட் தேர்வு முதல்ல அதை தான் செய்வார். அதான்
சார், இந்த அரசு மதுபான கடை நடத்துறது வந்து அரசின் வேலை இல்லை அப்படின்னு நீதிபதி கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
DMK
எப்படி
டாஸ்மாக் கடை நடத்துறது வந்து கவர்மெண்டோட வேலை இல்லை அப்படின்னு சொல்லி கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க நீதிமன்றம். வருங்காலத்துல குறைக்கப்படுவாங்க டாஸ்மாக்.
நேற்று தலைவர் சொல்லிட்டாங்களே, நேற்று வந்து இனிமேல் புதிதாக டாஸ்மாக் கடை நாங்கள் திறக்கவில்லை என்று கோர்ட்லேயே சொல்லிட்டாங்க. படிப்படியாக குறைக்கிறோன்னு தான் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு காலையில் பத்திரிகையில் பார்த்தேன், அதான் தெரியும்.
பல ஆண்டுகளா ஸ்ரீரங்க அறங்காவலர் இதுல போடாம இருக்கு.
அது ஒருத்தர் எழுதி கொடுத்தான் அறங்காவலர் குழு போடுன்ட்டு. எப்படின்னா நீதிமன்றத்தில் எடுத்த உடனே அப்போல்லாம் என்னன்னா அவர் பேர் எழுதி கொடுத்தா உடனே போட்டுருவான், அவர் பேர் எழுதி கொடுத்தா போட்டுருவாங்க. இப்போ அவர் பேரில் எந்த குற்ற வழக்கம் இருக்கக்கூடாது அப்படின்லாம் போய் ஒரு தடவை 2 தடவை 3 தடவை எழுதி கொடுத்து ஒவ்வொன்றும் நீ போலீஸ் கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. விரைவில் போட்டுருவோம்.
DMK வந்து ஒரு 75 years old party. இது 75 வருஷமான கட்சி இருக்கு. உறுப்பினர் சேர்க்கை அப்படிங்கிறது ஓவர் the period time ரிப்பீட்டாக நடந்துகிட்டே இருக்கு. Next ஒரு 4 to 5 months crucial for our government to deliver things. ஆனால் இந்த மாதிரி ஒரு சமயத்தில் நீங்கள் ஒரு இன்டென்சிவாக அந்த மாதிரி பண்ணுறது don't you think it will உங்களுக்கே உங்களோட வேகத்தை குறைக்காதா?
வேகத்தை எப்படி குறைக்க கூட்டும்ல, வேகத்தை குறைக்காத கூட்டம். இப்போ நீங்கள் இப்போ நாங்கள் இருக்கோம், நான் இப்போ சொல்கிறேன், நான் உங்கள்கிட்ட தேர்தல் வந்தால் 2 மாதத்துக்கு முன்னால் போய் மக்களை சந்திக்க போகிறோம், தெருவில் போகிறோங்கிறத மாற்றி 10 மாதத்துக்கு முன்னாலே அவங்கவுங்க பகுதியில் போய் நேரடியாக மக்களை சந்திக்கிறோம்.
Because நீங்கள் கவர்மெண்ட் மிஷினரியை நீங்கள் ஃபங்க்ஷன் பண்ண
இது வந்து எங்களுடைய தேர்தல் பணி. இந்த பணி மட்டும் ஒரு 30% என்பதை குறியீடாக செய்து இதை மட்டும் செய்துவிட்டால் நடைபெற இருக்கிற தேர்தலே எங்களுக்கு 50% வேலையே முடிஞ்சு போகும். அது கூடுதல் தான் ஆகுமே தவிர எங்களுக்கு எதுவும் குறைச்சல் இருக்காது. எவ்வளவு வேலை சுமை இருந்தாலும் இந்த பணியை நாங்கள் செய்வோம்.
பட் இது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பாயிண்ட் ஆஃப் வியூ. ஆக்சுவலாக வந்து இதை வந்து நீ வெளிப்படையா வந்து சொல்லி எதிர்கட்சிக்கு வந்து ரொம்ப அவங்களுக்கு தீனி போடுற மாதிரி ஒரு
இல்லையா? இதில் ஒன்றும் தீனி எதிர்கட்சிக்கு எந்த தீனியும் போடல. நாங்கள் சொல்கிறது சார், அவங்க ஆட்சியில் இதை செய்யலை, இதை சொல்கிறோம்.
ஸ்ட்ராட்டஜியை வந்து சீக்கிரட்டா நீங்க ரிலீவ் பண்றதுதான் ஒரு
அவங்க ஆட்சியில் செய்யலை, நாங்கள் 5 வருஷத்தில் இந்த இதை செஞ்சுருக்கோன்னு எங்களுடைய முதலமைச்சருடைய சாதனையை சொல்கிறோம். 10 ஆண்டு காலம், இன்னைக்கு காலையில் தலைவரே பேசுகிறார், 10 ஆண்டு காலம் நாங்கள் எங்கள் கூட்டணியில் இருந்தபோது, ஆட்சியில் இருந்தபோது தமிழ்நாட்டுக்கு என்னென்ன திட்டங்கள் ஒன்றிய அரசுலேருந்து வந்திருக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த ஆட்சியில் எங்களுக்கு தேர்தல் செய்யலை அப்படிங்கிறத சொல்ல போகிறோம். எதிர்கட்சி 10 வருஷம் இருந்தாங்க, அவங்க செய்யாது, நாங்கள் செஞ்சது. நாங்கள் கூட்டணியில் இருந்தபோது செஞ்சது, இவங்க செய்யாது, அதுதான் சொல்ல போகிறோம். அது சொல்லி தானே நம்ம போய் கேட்க போகிறோம் ஓட்டு. அவங்க எங்களை மாற்றி கேட்கலாம், நாங்கள் அதை செய்திருக்கிறோம் இதை செய்திருக்கோன்னு சொல்லுவாங்க. அது வந்து உட்காந்து வீட்டில் பேசுறது தான் இல்லை.
பஸ் ஸ்டாண்ட் ஓபன் பண்ணி நாளைக்கு ஏடிஎம்கே போராட்டம் வச்சிருக்காங்க.
எதுக்கு போராட்டம் வச்சுருக்காங்க?
பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் ஓபன் பண்ணல, மாரிஸ் பாலம் ஒண்ணு திறக்கல.
பஞ்சப்பூர் சார், நான் சொல்கிறேன் சார், பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டு தலைவர் திறந்து வச்சுட்டார். ஆனுவல் மெயின்டெனன்ஸ் கான்ட்ராக்டர் வந்து விடணுங்கிறது, அதுக்கு வந்து ஒரு மாதம் டைம் கொடுக்கணும். அறிவித்து ஒரு மாதம் டைம் கொடுத்து அதுக்கப்புறம் ஃபைனான்ஸில் ஒத்துக்கணும். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, எவ்வளோ ரூபாய் கொடுத்துருக்குங்கிறத நிதித்துறையும் ஒரு கமிட்டி இருக்குது. அந்த கமிட்டியில் நேற்று பேசினோம். நேற்று பேசி முடித்தோன்னே அதில் சில குறைபாடுகள் கேட்டாங்க, அதை நிவர்த்தி பண்ணி இன்னைக்கு போகுது. அந்த நிதித்துறை இசைவளித்து விட்டதுன்னா ஒரே வாரத்தில் அந்த இது கடை கடையெல்லாம் எல்லாம் கொடுத்துட்டு வேலையை ஆரம்பிச்சிடுவோம். அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. பஸ் ஸ்டாண்டே கட்டாமல் இருந்தாங்க, அவங்க எங்களை பார்த்து இந்த திறக்கலன்னு சொல்றது எப்படி நியாயமா? ஏன்னா
திருச்சிக்கு இதே மாதிரி வேற ஏதாவது புதிய திட்டங்கள் எதாவது உங்க மைண்ட்ல?
கேட்டிருக்கான். இப்போ வந்து நீங்கள் சீனிவாச நகர் வயலூர் ரோடு இருக்கு பாருங்க, வயலூர் ரோடு ஹெவி டிராஃபிக்காக இருக்கும். அதனால வந்து கோர்ட்லேருந்து நேராக அந்த அல்லித்துறை வரை இருக்கிற 60 அடி சாலையாக மாத்திரம் அதுக்கு 130 கோடி ரூபாய் எஸ்டிமேட் போட்டாங்க. அது எல்லாம் முடிஞ்சிருச்சு, அது வேலை ஆரம்பிக்க போகிறோம். காவிரி பாலம் கூட இப்போ எவ்வளோ வேலை நிற்கும்போது முதலமைச்சர் கொடுத்துருக்காரு. அது மாதிரி திருச்சிக்கு அந்த வேலையை செய்யிருக்கோம். சித்தா கல்லூரி கேட்டிருக்கோம், பல் மருத்துவக் கல்லூரி, சித்தா கல்லூரி எங்களுக்கு திருச்சிக்கு வேணும், எங்களுக்கு கொடுங்க.
சார், சட்டமன்ற தேர்தலில் கடந்த முறை போட்டியிட்ட கூட்டணி கட்சிகள் வந்து ஒற்றை இலக்குல போட்டியிட்டாங்க.
ஒரு விஷயம் இதை சொல்லிட்டு வந்தேன், இதை சொல்லிட்டு வந்தேன். சித்தா கல்லூரி கேட்டிருக்கோம், பல் மருத்துவ கல்லூரி கேட்டிருக்கோம். எனவே அரசனுடைய திட்டங்கள் இப்போ நூலகம் கொடுத்துருக்காரு, கல்லூரி கேட்டான், துறையூரில் கொடுத்தார். இப்போ இன்னும் இல்லாத கல்லூரி, அரசு கல்லூரி இல்லாத ஒரே தொகுதி மண்ணச்சநல்லூர் மட்டும்தான் இருக்குது, அதையும் கேட்டிருக்கான். எங்களுக்கு எல்லா தொகுதியிலையும் அந்த கல்வி சம்பந்தப்பட்ட பணி, அதே மாதிரி மாநகராட்சியினுடைய பள்ளிகள் இருக்கா, அதுக்கெல்லாம் புதிய கட்டிடங்கள் கட்டுவது, ஏற்கனவே 2000 கோடி பணம் கொடுத்துருக்காரு. எந்தெந்த இடத்துல ஸ்கூல் வேணுங்கிறதையும் கேட்டிருக்கோம். அதுதான் இப்போ கோர்ட்டுக்கு வந்து லால்குடியில் கோர்ட்டுக்கு இடம் கேட்டிருக்காங்க, அதை கொடுத்துருக்கோம். ஸ்ரீரங்கத்தில் கோர்ட்டுக்கு கேட்டிருக்காங்க, தொட்டியத்தில் கோர்ட்டுக்கு இடம் கேட்டிருக்காங்க. மூணுமே இடம் கோர்ட்டு வந்து அது வந்து ட்ரஸ்ட் லேண்டு வேணான்ட்டாங்க கோர்ட்டில். இப்போ 6 ஏக்கர் ஒரு இடத்துல பார்த்துருக்கோம், அது கவர்மெண்ட் லேண்டு, அது கொடுக்குறோம். எனவே அந்த கோர்ட்டு பில்டிங்கு, அது மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். இப்போ இன்னும் 1 லட்சம் வீடு கொடுத்தாங்க, நமக்கு 4000 வீடு, 4500 வீடு கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வீடு வேணும்னு கேட்டிருக்காங்க. இப்போ 54,000 பட்டா கொடுத்துருக்கோம், இன்னும் வீடு வேணும்னு கேட்டிருக்காங்க. இப்போ குடிதண்ணீரை பொறுத்த வரைக்கும் லால்குடி முடிச்சுட்டோம். லால்குடி இன்னும் முடிய போகுது. தொட்டியம் வந்து ஏற்கனவே இருக்குது. துறையூர் வந்து முடித்து ஓப்பன் பண்ணிட்டோம். இப்படி மணிகண்டம் ஓப்பன் பண்ணிட்டோம். இப்போ மணிகண்டத்தில் 20 MLD தண்ணி இப்போ ஒரு வாரத்தில் கொடுக்க போகிறோம். ட்ரையல் ரன் போயிட்டு இருக்கு. ஆனால் குடிதண்ணீரும் சாலையும் தேவையான அரசு வேலை திட்டங்களை எல்லாம் கேட்டிருக்கோம். முதலமைச்சர் கொடுக்குறேன்னு சொல்லிடுறாங்க. உங்களுக்கு தெரியும் மார்க்கெட்டு 880 கடை மார்க்கெட் வந்திருக்கு. அந்த மார்க்கெட் முடிஞ்சோடனே கள்ளிக்குடி மார்க்கெட்டை பற்றி நீண்ட காலமாக சொல்லியிருக்காங்க, கோர்ட்லேயும் சொல்லியிருக்காங்க. கள்ளிக்குடி மார்க்கெட்டை என்ன செய்யறது, அது அரசாங்கம் அவங்க என்ன சொன்னாங்க, அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது, அது மாநகராட்சியில் ஒப்படைச்சோம்னா அதை வந்து எப்படி மாற்றுறது, ஒரு கல்லூரி ஆரம்பிக்கலாமா அல்லது புதிய அலுவலகங்கள் கொண்டு போகலாமா, மார்க்கெட் ஆரம்பித்தா அந்த பஸ் ஸ்டாண்ட் ஆரம்பிச்சிச்சுன்னா கூட்டம் வந்துச்சுன்னா மார்க்கெட்டை அப்படியே கொடுத்துரும். அது மாதிரி எது எது தீர்க்க முடியாத பிரச்சனை இருக்குது அதை கேட்டு
சார், கிட்டத்தட்ட 10,000 கோடி ரூபாய்க்கு திட்டங்கள் இருக்கு திமுக பேர் சொல்ற மாதிரி இது 24,000 கோடி.
24,000 கோடி
அதனால அதே வேட்பாளர் ரீடைன் பண்றீங்களா திமுக?
நம்ம தலைவர் முடிவு எடுக்கணும். நாங்கள் நீங்கள் இப்போ எப்படி பத்திரிக்கை முதலாளி இருக்கும்போது நீங்கள் ஒரு ஆள் இருக்கிற மாதிரி முதலாளி அங்கே இருக்காரு, நான் வந்து வேலை செய்கிற ஆள் தானே, அது அவர் தான் முடிவு எடுக்கணும். என்னமோ கேட்டீங்க தம்பி நீங்கள்.
ஒற்றை இலக்குல போட்டியிட்ட கட்சிகள் இந்த வாட்டி இரட்டை இலக்கு கேட்போம்னு உறுதியா இருக்கும்.
நேற்று அப்படி சொன்னார் அவர். கோபால்சாமி நாங்கள் ரெட்டை இலக்கில் கேட்கலன்ட்டாரு வைகோ அவர் சொல்லிட்டாரு, நேற்றே கேட்க அறிவிச்சிட்டார் அவர். சார், அது வந்து தோழமை கட்சி தலைவர்களும் கழக தலைவரும் சேர்ந்து முடிவெடுக்க வேண்டிய பிரச்சனை. அது அது பண்ணுவாங்க, அது பேசிக்குவாங்க, முடிவு பண்ணுவாங்க. நீங்கள்
இந்த உறுப்பினர் சேர்க்கை தொடங்கியிருக்கீங்க. அடுத்த கட்டமா கூட்டணியில வேற கட்சியில சேர்க்க வாய்ப்பு இருக்கா?
இப்போ தலைவர் சொன்னது தான், இதுவரை இல்லை, வந்தால் வரவேற்போன்னு சொன்னார். இப்போ கேட்டு எங்க கேட்டிருக்காரு இது வரைக்கும், அதான் அவசியம்.
முன்னாடி வந்து மெம்பர்ஷிப் டிரைவ் வந்து நம்ம ட்ரெடிஷ்னல் மெத்தடில் தான் பண்ணுவோம். எல்லாத்துக்கும் ஒரு ஷீட் கொடுத்து ஒரு 25 பேர் 20 பேர் சேர்ப்போம். இப்போ வந்து டிஜிட்டல் டெக்னாலஜி பயங்கரமாக வந்துருச்சு. ஏதோ ஆப் எதுவும் டெவலப் பண்ணியிருக்காங்க.
ஆமாம் சார், ஆப்பு ஓரணியில் திரள்வோன்னு ஒரு ஆப்பு போட்டோம்னா உடனடியாக அந்த ஏரியா எந்த ஏரியாவில் இருக்கிறோமோ அதை பதிவு பண்ணால் அது வந்துடுது. அது வந்த உடனே எந்த ஒரு 1000 ஓட்டுக்கு முதல் எடுக்கிறோம்னா நம்ம எந்த வீட்டில் உட்காந்துருக்கோமோ அந்த வீட்டை தட்டினா அந்த வீட்டில் குடும்பத்தினுடைய மொத்த உறுப்பினர்களும் வந்துடுறாங்க. அவங்க இசைவு தெரிவித்தா அப்போவே அந்த அவங்களுடைய ஆதார் கார்டை இணைச்சோம்னா உடனடியாக பதிவாயிருது, கையெழுத்து வாங்கி கொடுத்துருவோம். அதான் வேற.